மருதமலை முருகன் கோவில் மற்றும் உலகின் முதல் சிவன் கோவில் என்று அழைக்கப்படுகிற உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோவிலுடைய திரு குடமுழுக்கு பெருவிழாவை மாலை முரசு தொலைக்காட்சி வாயிலாக நாம் தரிசனம் செய்தோம். இந்த உலகில் தோன்றிய முதல் சிவன் கோவில் உத்தரகோசமங்கை. உத்தரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் அன்னை பார்வதி தேவி. சிவபெருமான் வேதங்களின் ரகசியங்களையும் வேதங்களின் பொருட்களையும் அன்னை பார்வதி தேவிக்கு உபதேசம் செய்த அற்புதமான திருத்தலம் உத்தர கோசமங்கை. உத்தரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் அன்னை பார்வதி தேவி. அன்னை பார்வதி தேவிக்கு சிவபெருமான் வேதங்களின் ரகசியங்களை உபதேசம் செய்த ஸ்தலம் என்பதால் இதற்கு உத்தர கோசமங்கை என்று பெயர். மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்று சொல்வார்கள். இந்த உலகம் எப்போது தோன்றியதோ அப்போதே தோன்றிய அற்புதமான கோவில் உத்தர கோசமங்கை. அந்த கோவிலில் நடைபெறக்கூடிய குடமுழக்கு பெருவிழாவை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே மருதமலை கோவிலில் நடைபெறக்கூடிய கும்பாபிஷேகத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏழாம் படைவீடு என்று போற்றப்படுகிற பெருமையை உடையது மருதமலை முருகன் கோவில். முருகப்பெருமானுக்கு ஆறு படைவீடுகள் உண்டு, நம் எல்லோருக்கும் தெரியும். அதிலே ஏழாம் படைவீடு என்று கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த மருதமலை போற்றப்படுகிறது. மருதமலை முருகன் கோவிலை வணங்கினால், மருதமலை என்கிற பெயரை கேட்டால், மருதமலை கோவிலுக்கு திருப்பணிகள் செய்தால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்று பேரூர் புராணம் ரொம்ப அழகாக சொல்கிறது. அந்த வரையினை கண்டோர், உவப்புரை கேட்டவர், பணிந்தவர், வம்புலாம் கடப்பன் தாரினான் அங்கு வதி தரும் குரு வழிபடுவோர், செம்பொன் ஆதிகளால் திருப்பணி பிறவும் செய்பவர், இவரெல்லாம் செயிர் தீர்ந்து இம்பரின் எதிரில் செல்வராய் உம்பர் இன்பமெல்லாம் கை கொள்வர் எளிதின். யார் ஒருவர் மருதமலை முருகனை தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும். இம்பரின் எதிரில் செல்வராய் உம்பர் இன்பமெல்லாம் கை கொள்வர். எதிரிகளே வியக்கும்படியான ஒரு வாழ்க்கையை அவர்கள் பெறுவார்கள் என்று பேரூர் புராணம் மிக அற்புதமாக சொல்கிறது. எண்ணற்ற பக்தர்கள், முருக பக்தர்கள் மருதமலை முருகன் கோவில் குடமுழக்கு பெருவிழாவை காண்பதற்காக அங்கே குவிந்திருக்கிறார்கள். பக்கத்திலேயே உத்தரகோச மங்கையினுடைய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மண் தோன்றிய போதே தோன்றிய மங்கை இந்த உத்தரகோச மங்கை. ராவணனுடைய மனைவி மண்டோதரிக்கு சிவபெருமான் அருள் செய்த ஸ்தலம். ராமாயண காலம் எப்பேற்பட்ட காலம், எவ்வளவு முந்திய காலம். அந்த ராவணனுடைய மனைவி மண்டோதரி சிவபெருமானிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாள். நீங்கள் குழந்தையாக எனக்கு தரிசனம் தர வேண்டும், குழந்தையாக உங்களை நான் வணங்க வேண்டும் என்று மண்டோதரி கேட்கிறார். இந்த மண்டோதரிக்கு சிவபெருமான் அருள் செய்ததை மாணிக்கவாசகர் பாடுகிறார். ஏர் தரும் ஏழுலகு ஏத்த எவ்வுருவும் தன் உருவாம் ஆர்கழி சூழ் தென் இலங்கை அழகமர் மண்டோதரிக்கு பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். ராவணனுடைய மனைவி மண்டோதரி இங்கே வந்து வழிபட்டு நீங்கள் குழந்தை வடிவில் எனக்கு காட்சி தர வேண்டும், அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் உத்தரகோசமங்கையிலே இருக்கக்கூடிய மங்களநாதராகிய சிவபெருமான் மண்டோதரிக்கு குழந்தை வடிவத்தில் தரிசனம் கொடுத்தார் என்று கோவிலின் தரவரலாறு பேசுகிறது. அது மட்டுமல்ல, சிவபெருமான் நடனம் ஆடுகிறார் இல்லையா? நடராஜர் என்பதே அவருடைய பெயர். ஆடிக்கொண்டே இருக்கிறார். ஆதி பரநாட அங்கை அனலாட ஓதும் சடையாட உன்மத்தம் உற்றாட பாரண்ட மதியாட பார் உலகம் ஏழாட என்று அவர் ஆடுவதை திருமந்திரம் நமக்கு மிக அழகாக சொல்கிறது. நடராஜர் எங்க ஆடுகிறார்? சிதம்பரத்துல ஆடுகிறார். ஆனா சிதம்பரத்திற்கு முன்பே நடராஜர் நடனம் ஆடிய அற்புதமான திருத்தலம் உத்தரகோசமங்கை. முதன் முதலில் நடராஜர் எங்கு நடனம் ஆடினார் என்றால் உத்தரகோசமங்கையில் தான் ஆடினார். அதன் பிறகுதான் அவர் தில்லையில் ஆடினார். தில்லையில் இருக்கக்கூடிய நடராஜர் உற்சவர் என்றும் உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய நடராஜர் மூலவர் என்றும் சொல்லப்படுகிற சிறப்பு இங்கே இருக்கக்கூடிய நடராஜருக்கு உண்டு. அதிலும் அவர் மரகத பச்சையாக, முழுதும் பச்சையாக மரத மரகத கல்லால் ஆன நடராஜராக உத்தரகோசமங்கையில இருக்கக்கூடிய நடராஜர் காட்சி தருகிறார். அந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகம், குடமுழுக்கு பெருவிழா, மண் தோன்றிய போதே தோன்றிய மங்கை உத்தரகோச மங்கையினுடைய குடமுழுக்கு பெருவிழாவை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிவாச்சாரிய பெருமக்கள் கோபுர கலசங்களுக்கு முறையாக செய்ய வேண்டிய அந்த பூஜை முறைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நடராஜ பெருமான் முதன் முதலில் நடனம் ஆடிய தலம் உத்தரகோசமங்கை. அது மட்டுமல்ல, அன்னை பார்வதி தேவி சிவபெருமானிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். அவருக்கு மந்திரங்களை எல்லாம் உபதேசம் செய்கிறார் சிவபெருமான், வேதங்களை எல்லாம் உபதேசம் செய்கிறார் சிவபெருமான். அதன் பிறகு அம்பாள் சொன்னால், நீங்கள் ஆடுவதை நான் பார்க்க வேண்டும், நீங்கள் ஆடிக்கொண்டே இருப்பதை நான் பார்க்க வேண்டும். சிவபெருமான் ஆடிக்கொண்டே இருக்கிறார் இல்லையா? நடராஜ மூர்த்தியாக ஆடிக்கொண்டே இருக்கிற அந்த மூர்த்தம் ஆடுவதை நான் தனியாக தனிமையில் தரிசனம் செய்ய வேண்டும் என்று அம்பாள் கோரிக்கை வைத்தாலாம். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைத்தந்த பிரம்மனாட கோணாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தான் ஆட குண்டலம் இரண்டாட தண்டை புலி உடை ஆட குழந்தை முருகேசன் ஆட ஞான சம்பந்தரோட இந்திரர் பதினெட்டு முனியாட பால கருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்கள் ஆட வினையோட உனைப்பாடி எனை நாடும் இதுவேளை ஆடி வருவா என்று நடராஜ பெருமானை ஆடும்படி நாமெல்லாம் வேண்டுகோள் வைக்கிறோம். அந்த நடராஜ பெருமான் அன்னை பார்வதி தேவிக்கு தனிமையிலே நடனம் ஆடி காட்டினார். முதன் முதலில் சிதம்பரம் நடராஜருக்கு முன்பே நடனமாடிய நடராஜர் உத்தரகோச மங்கையிலே இருக்கக்கூடிய நடராஜர். அதனால் இந்த தலத்திற்கு ஆதி சிதம்பரம், இங்கே இருக்கக்கூடிய நடராஜருக்கு ஆதி சிதம்பரேஸ்வரர் என்பது திருநாமம். பொதுவாக அம்பலத்தில் ஆடுவதற்கு முன்னால் அறையில் ஆடி பார்க்க வேண்டும். ஒரு பரதநாட்டிய அரங்கேற்றம் பண்றோம்னா மேடையில எல்லாருக்கும் முன்னாடி ஆடுறதுக்கு முன்னாடி தனியா நம்ம அறையில அரங்கேற்றம் பண்றதுக்கு முன்னாடி ஆடி பார்ப்போம் இல்லையா? அப்படி அம்பலத்தில் ஆடுவதற்கு முன்பு, அம்பலம்னா எது? சிற்றம்பலம். அந்த சிற்றம்பலத்தில் ஆடுவதற்கு முன்பு இங்கே அறையில், அறை என்பது உத்தரகோச மங்கை, உத்தரகோச மங்கையில் நடராஜர் நடனம் ஆடி பார்த்தாராம். அப்படி எல்லாவற்றோடும் முதல் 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 என்று சிறப்புடைய தலம் இந்த உத்தரகோச மங்கை. எப்படியெல்லாம் அன்னை பார்வதி தேவிக்கு சிவபெருமான் வேதங்களை உபதேசம் செய்தார் என்பதை திருவிளையாடற் புராணம் நமக்கு சொல்கிறது. நீ பூமிக்கு சென்று பிறக்க கடவது, அங்கே நான் உனக்கு வேதங்களை உபதேசம் செய்வேன் என்று சிவபெருமான் சொல்ல அன்னை பார்வதி தேவி வந்து தவம் செய்த அற்புதமான திருத்தலம் உத்தரகோசமங்கை. மருதமலை முருகன் கோவிலினுடைய கோபுரத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முருகா முருகா என்று அழைத்தால் அவர்களுடைய வினைகளெல்லாம் நீங்கும் என்பதை நமக்கு அருணகிரியாரும் குமரகுருபரரும் பாம்பன் சுவாமிகளும் எத்தனை எத்தனையோ முருகனுடைய அருளை பெற்ற மகான்களும் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அந்த மருதமலை முருகன் கோவிலையும் நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். சிவபெருமான் உத்தரகோச மங்கையில் அன்னை பார்வதி தேவிக்கு மந்திரங்களை உபதேசம் செய்ததை எத்தனை எத்தனையோ புராணங்கள் வழியாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அதிலும் முக்கியமாக பரஞ்சோதியார் எழுதிய திருவிளையாடற் புராணத்தில் எப்படியெல்லாம் அன்னை பார்வதி தேவிக்கு அவர் மந்திரங்களை உபதேசம் செய்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஞானசம்பந்த பெருமானும் அதை பாடுகிறார். ஞானசம்பந்த பெருமான் மதுரைக்கு வருகிறார். மதுரைக்கு வருகிற போது மதுரையின் பெருமையை சொல்கிற போது அவர் சொல்கிறார், உத்தரகோச மங்கையில் சிவபெருமான் அன்னை பார்வதி தேவிக்கு வேத மந்திரங்களை உபதேசம் செய்தார் இல்லையா, அதை இந்த பதிகத்திலே ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறார். மங்கையர் கரசி வளவர்கோன் பாவை வரிவலை கைமடம் மாணி பங்கையற் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கலல் ஒருவன் பூத நாயகனால் வேதமும் பொருட்களும் அருளி. சிவபெருமான் அன்னை பார்வதி தேவிக்கு வேதங்களை உபதேசம் செய்தார், அதன் பொருட்களை உபதேசம் செய்தார். வேதமும் பொருட்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாய் ஆவதும் இதுவே என்று மதுரையை பாடுகிற போது ஞானசம்பந்த பெருமான் எப்படி சிவபெருமான் உத்தரகோச மங்கையில் அன்னை பார்வதி தேவிக்கு வேதங்களை உபதேசம் செய்தார் என்பதை மிக அழகாக பாடுகிறார். மிக மிக அற்புதமான திருத்தலம் இந்த உத்தரகோச மங்கையில் மாணிக்கவாசகர் எத்தனை எத்தனையோ பாடல்களை பாடியிருக்கிறார். இன்றைக்கும் ஒவ்வொரு சிவ ஆலயத்திலும் இரவு நடை சாற்றுவதற்கு முன்னால் பள்ளியறை பூஜை என்கிற ஒரு பூஜை நடக்கும். எல்லா சிவன் ஆலயங்களிலும் எல்லா திருத்தலங்களிலும் பள்ளியறை பூஜை நடக்கும். அப்படி பள்ளியறை பூஜை நடக்கிற போது சிவபெருமானுடைய சுவாமி சந்நிதியில் இருக்கக்கூடிய அந்த திருப்பாதங்களை அம்பாள் சந்நிதிக்கு எடுத்துட்டு வருவாங்க. நிறைய கோவில்ல பள்ளியறை அப்படின்னு இருக்கும். அந்த பள்ளியறை கதவை சாற்றுவதற்கு முன்பாக மாணிக்கவாசகர் பாடிய பொன்னூசல் பதிகத்தை பாடுவார்கள். எல்லா கோயில்லையும் இது நடைமுறையிலே இருக்கக்கூடிய விஷயம். அந்த பொன்னூசல் பதிகத்தை மாணிக்கவாசகர் பாடியது சிதம்பரத்துல. ஆனா அதிலே அவர் உத்தரகோச மங்கையைத்தான் பாடுகிறார். மாணிக்கவாசகர் உத்தரகோச மங்கையை பற்றி உருகி உருகி பாடுகிறார். எப்பேற்பட்ட ஸ்தலம் இந்த ஸ்தலம்! மிக அற்புதமான வரலாறை கொண்டது இந்த உத்தரகோச மங்கை. மருதமலை முருகன் கோவிலை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் கலியுக வரதனாக நம்ம எல்லாம் காத்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வம். ஏழாம் படைவீடு என்று போற்றப்படக்கூடிய கோவில். அங்கேதான் பாம்பாட்டி சித்தரினுடைய சந்நிதி இருக்கிறது. பொதுவாக மருதமலைக்கு சென்றோம் என்றால் நமக்கு தெரியும், மருத மரங்கள் சூழ்ந்த இடத்தில் மருத வனத்தில் இருக்கக்கூடிய முருகன். அதனாலதான் அவருக்கு பேரு மருதமலை முருகன். அங்கே சுப்பிரமணிய சுவாமியாக முருகப்பெருமான் நமக்கு அருள்பாலிக்கிறான். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமியும் இல்லை என்று சொன்னார்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமியும் இல்லை. அந்த சுப்பிரமணியன் மருத மரங்கள் நிறைந்த மருத வனமாக இருந்த அந்த இடத்திலே அருள்பாலிக்கிறான். அந்த கோவிலுடைய தல விருட்சமே மருத மரம் தான். அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் மருத தீர்த்தம். அங்கே அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் பட்டீஸ்வரருக்கும் மரகதாம்பிகைக்கும் நடுவிலே சோமாஸ்கந்த மூர்த்தராக முருகப்பெருமான் அருள்பாலிக்கிற தலம் மருதமலை முருகன் கோவில். இந்த பக்கம் பட்டீஸ்வரர் இருப்பார் முருகனுக்கு வலது பக்கத்திலே, இடது பக்கத்திலே அன்னை பார்வதி தேவி மரகதாம்பிகை என்கிற நாமத்தோடு அங்கே அருள்பாலிக்கிறார். பஞ்சமுக விநாயகர் இருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் மருதமலை முருகன் கோவில். விநாயக பெருமான் பஞ்சமுக விநாயகராக இருக்கிறார். சிவபெருமான் பட்டீஸ்வரர் என்கிற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறார். அன்னை மரகதாம்பிகை என்கிற திருநாமத்தோடு எழுந்தருளி இருக்கிறார். அங்கே சுப்பிரமணியனாக முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு இன்னும் சில நிமிடங்களே இருக்கின்றன. சிவாச்சாரிய பெருமக்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உத்தரகோச மங்கையினுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சிவபெருமான் எப்பேற்பட்டவன், சிவலிங்கம் எப்பேற்பட்ட பெருமைகளை உடையது என்று திருமூலர் பாடுகிறார். லிங்கம் அதாவது யாரும் அறியார், லிங்கம் அதாவது என் திசையெல்லாம், லிங்கம் அதாவது என்னை கலையும், லிங்கமகதாக எடுத்தது உலகே. இந்த உலகில் எல்லாமாக எல்லாமாக இருப்பவர் சிவபெருமான், அவனுடைய லிங்கம் என்று பாடுகிறார். மருதமலை முருகன் கோவிலில் குடமுழுக்கு செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உத்தரகோச மங்கையினுடைய சிறப்பு அங்கே இருக்கக்கூடிய மரகத நடராஜர். அந்த மரகத நடராஜர் எப்படி வந்தார் தெரியுமா? அந்த ஊரிலே இருந்த மரைக்காயர் படகை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல கடலுக்கு செல்கிறார். படகு ஒரு கல்லின் மீது மோதுகிறது, ஒரு பெரிய கல். அந்த கல் உடைந்து இரண்டு கல் அவருடைய படகுலயே வந்து விழுது. சில நாட்கள் எப்படி போறதுன்னு தெரியாம, ஏன்னா கடல்ல படகுல மாட்டிட்டு இருக்கிறார், வீட்டுக்கு எப்படி போறதுன்னு தெரியாம திணறி ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டார். இப்ப படகுல உடைஞ்சு போன அந்த கல் இருக்கு, இதை என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே அவர் வீட்டு வாசலுக்கு படியா போட்டுட்டார். எல்லாரும் அது மேலதான் ஏறி ஏறி போயிட்டு இருந்தாங்க. அந்த கல் பாசி படர்ந்து இருக்கு, ஏன்னா கடல்லையே இருந்தது இல்லையா. வெயில் பட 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 அந்த பாசி நீங்கி அந்த கல் ஒளி வீசுகிறது. அதற்கு பிறகு அவர் மன்னனிடம் அதை தெரிவிக்கிறார். அப்போது அந்த மன்னன், இந்த கல் விலை உயர்ந்த கல்லாயிற்றே, இது எப்படி உங்களுக்கு கிடைத்தது? மரகத கல், அது மரகத பச்சை, அந்த கல்லால் சிவபெருமானுக்கு ஒரு வடிவம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து நடராஜ மூர்த்தத்தை வடிவமைத்தான் என்று உத்தரகோச மங்கையினுடைய கோவில் வரலாறு சொல்கிறது. மருதமலை கோவிலுடைய குடமுழுக்கு பெருவிழாவை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கலியுக வரதனாக நமக்கெல்லாம் அருள் செய்யக்கூடிய முருகப்பெருமானுடைய ஏழாம் படைவீடு என்று போற்றப்படக்கூடிய மருதமலை முருகன் கோவிலில் குடமுழுக்கு பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விழிக்கு துணை திருமண் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் தீ நீக்கி தரக்கூடிய கலியுக வரதன் முருகப்பெருமான் சுப்பிரமணியனாக அருள்பாலிக்கிற மருதமலை முருகன் கோவிலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய குடமுழுக்கு பெருவிழாவை நாம் மாலை முரசு தொலைக்காட்சி வாயிலாக தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி மரகத நடராஜராக உத்தரகோச மங்கையில் எழுந்தருளி இருக்கிறார் சிவபெருமான். எல்லா நாளும் வருஷத்துல எல்லா நாளும் அவர் சந்தன காப்புலதான் இருப்பார். நீங்க எப்ப போனாலும் மரகத நடராஜரை சந்தன காப்புல நீங்க பார்க்கலாம். மார்கழி மாதம் திருவாதிரைக்கு முதல் நாள் அந்த சந்தன காப்பை அவங்க களைவாங்க. வருஷத்துல ஒரு நாள் மட்டும்தான் மரகத நடராஜர் சந்தன காப்பு இல்லாமல் இருப்பார். வருடம் முழுக்க வருடம் முழுக்க சந்தன காப்பிலேயே காட்சி தரக்கூடிய நடராஜர் உத்தரகோச மங்கையில இருக்கக்கூடிய மரகத நடராஜர். மருதமலை முருகன் கோவிலுக்கு குடமுழுக்கு பெருவிழா நடந்தேறி இருக்கிறது. அதை நாம் மிக சிறப்பாக தரிசனம் செய்தோம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், ஒரு கால் நினைக்கின் இருக்காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். யார் ஒருவர் முருகா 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 என்று மனம் உருங்கி அவனை வேண்டுகிறார்களோ, மனம் உருகி அவரை நினைக்கிறார்களோ, அவர்கள் முன்னால் கையில் வேலோடு முருகன் தோன்றுவான். அஞ்சே நான் இருக்கேன், கவலைப்படாத, யாவருக்க பயமேன் என்று முருகப்பெருமான் காட்சி தருவான். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், ஒரு கால் நினைக்கின் இருக்காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். அந்த முருகப்பெருமான் ஏழாம் படைவீடு என்று போற்றப்படக்கூடிய மருதமலை முருகன் கோவிலில் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமியும் இல்லை என்று சொல்வது போல சுப்பிரமணியனாக அருள்பாலிக்கிறார். அவனுடைய குடமுழுக்கு பெருவிழாவை நாம் எல்லோரும் தரிசனம் செய்தோம். உத்தரகோச மங்கையிலே இருக்கக்கூடிய நடராஜர் உலகின் முதல் நடராஜர். உத்தரகோசை உத்தரகோச மங்கை என்பது உலகின் முதல் சிவன் கோவில். இந்த கோவிலுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? பொதுவா சிவ வழிபாட்டுல தாழம்பூ பயன்படுத்த மாட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். ஏன் தாழம்பூ பயன்படுத்த மாட்டாங்க?
சிவ வழிபாட்டில் தாழம்பூ பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்த மாட்டார்கள். ஏன் அப்படின்னா தாழம்பூ பொய் சொன்னது. பிரம்மன் சிவபெருமானுடைய முடியை பார்த்ததாக தாழம்பூ பொய் சாட்சி சொன்ன காரணத்தால் சிவ பூஜையில் தாழம்பூவிற்கு இடமில்லை. ஆனால் தாழம்பூ சிவபெருமான் கிட்ட வேண்டுகோள் வைத்ததாம், என் பாவத்தை நீங்கள் மன்னிக்க கூடாதா? உடனே சிவபெருமான் மனம் இறங்கி என்னுடைய பூஜைக்கு தாழம்பூவை பயன்படுத்தலாம் என்று சொன்னதால் இந்த உத்தரகோச மங்கையில் மட்டும் சிவ பூஜையில் தாழம்பூ பயன்படுத்தப்படும். வேற எந்த சிவன் கோவில்லையும் நீங்க பூஜைக்கு தாழம்பூவை பயன்படுத்தக்கூடாது என்பது விதி. தாழம்பூவுக்கு இடமில்லை. ஆனா உத்தரகோச மங்கை உலகின் முதல் சிவன் கோவில், உலகின் முதல் நடராஜர், அன்னை பார்வதி தேவி வந்து தவம் செய்த இடம், ராவனுடைய மனைவி மண்டோதரி வந்து சிவபெருமானை வேண்டிய ஸ்தலம், ராமாயண காலத்திற்கு முன்பிருந்தே இருக்கக்கூடிய ஸ்தலம். இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகளை உடைய உத்தரகோச மங்கையில் தாழம்பூ சிவ பூஜையில் இடம்பெறும். இங்கே இருக்கக்கூடிய விருட்சம், தல விருட்சம், உத்தரகோச மங்கையினுடைய தல விருட்சம் இலந்தை மரம். அங்கேதான் சகஸ்ரலிங்கம் இருக்கு. உத்தரகோச மங்கையினுடைய கோவில் குடமுழுக்கு பெருவிழாவை மாலை முரசு தொலைக்காட்சி வாயிலாக தரிசனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள், அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நேரம் இருந்தால் உத்தரகோச மங்கைக்கு நீங்கள் செல்ல வேண்டும். ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கணும், தல விருட்சத்தை பார்க்கணும், ஆதி நடராஜர் மரகத பச்சையாக இருக்கக்கூடிய நடராஜரை பார்க்கணும், சகஸ்ரலிங்கத்தை பார்க்கணும், ஒவ்வொன்றையும் தரிசனம் செய்ய வேண்டும். அன்னை பார்வதி தேவி அங்கே அவ்வளவு அழகாக கையில் தாமரை பூவும் உத்ராட்ச மாலையும் வைத்து காட்சி தருகிறார். உத்தரகோச மங்கையில இருக்கக்கூடிய அம்பாளுக்கு மங்கள நாயகின்னு பேர். அந்த மங்கள நாயகி நான்கு கரங்களோடு உத்தரகோச மங்கையிலேயே நமக்கு காட்சி தருகிறாள். அவளுக்கு ஒரு பிள்ளை தமிழ் உண்டு. வாத்தா சுப்பிரமணிய பிள்ளை, வாத்தா சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் ரொம்ப அழகா மங்கள நாயகிக்கு பிள்ளை தமிழ் பாடியிருக்கிறார். அவளுக்கு என்ன பேர்? பர்வதராஜனுடைய மகளாக பிறந்தவள், மலை மகனுடைய மக மலை மகள் என்பது அவளுக்கு பெயர். அந்த அன்னை பார்வதி தேவியை மலை வளர் காதலி என்று பாடுகிறார் தாயுமானவர். அற்புதமான திருத்தலத்தினுடைய குடமுழுக்கு பெருவிழாவை நாம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உத்தரகோச மங்கை கோவிலுடைய குடமுழுக்கு பெருவிழா இன்னும் சில நொடிகளில் நடைபெற இருக்கிறது. அங்கே சிவாச்சாரிய பெருமக்கள் அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உத்தரகோச மங்கையில இருக்கக்கூடிய அம்பாளை ரொம்ப அழகாக பாடுகிறார். அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னையே. அவள் யாரு? மங்கள நாயகி யாரு? இந்த அகிலத்தையே ஆண்டு கொண்டிருப்பவள் இல்லையா? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னையே, பின்னையும் கன்னி என்ன மறை பேசும் ஆனந்த ரூபமயிலே, வாரணியும் இரு கொங்கை மாதர் மகிழ் கங்கை புகழ் வளம் மருவு தேவை அரசே, வரை ராசனுக்கு இரு கண்மணியாய் உதித்த மலை வளர் காதலி பெண் உமையே என்று அம்பிகையை போற்றுகிறார் தாயுமான சுவாமி. அந்த அம்பிகை மங்கள நாயகி என்கிற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறார். மங்களநாதர் என்கிற திருநாமத்தோடு சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். வாழ்க்கையில் நமக்கெல்லாம் மங்களத்தை தருவதற்காக அம்மையும் அப்பனுமாக இருக்கக்கூடிய ஸ்தலம் இந்த உத்தரகோசமங்கை. இந்த உத்தரகோசமங்கையில் தான் மாணிக்க வாசகர் உருகி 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 நீத்தல் விண்ணப்பம் பாடினார். நீத்தல் விண்ணப்பத்தை மாணிக்கவாசக பெருமான் பாடியது இங்குதான். மாணிக்கவாசகருக்கு என்ன சிறப்பு? சிவபெருமானே குருவாக வந்து காத்திருந்த பெருமை மாணிக்கவாசகருக்கு உண்டு. பொதுவா எல்லாரும் கடவுளை தேடி தேடி போவாங்க, குருவை தேடி தேடி போவாங்க. ஆனால் மாணிக்க வாசகருக்கு கடவுள் தேடி வந்தார், குரு தேடி வந்தார். ஏன் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் தேடி வந்து அருள் செய்தார் என்பதை உத்தரகோச மங்கையினுடைய தல வரலாறு நமக்கு மிக அழகாக சொல்கிறது. வேதாகம முனிவர்களுக்கு சிவபெருமான் ஓலைச்சுவடியை வைத்து வேத ஆகமங்களில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். எப்படி அன்னை பார்வதி தேவிக்கு அவர் உபதேசம் செய்தாரோ அதே போலத்தான் அவர் அந்த முனிவர்களுக்கும் உபதேசம் செய்தார். அந்த முனிவர்கள் மொத்தம் ஆயிரம் பேர், சிவபெருமானையும் சேர்த்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரோடு தானும் ஒருவராக, எப்படி மதுரையிலே தமிழ்ச்சங்கத்தை நிறுவி தானும் ஒரு தமிழ் புலவனாக தமிழ்ச்சங்க தலைவனாக இருந்து தமிழ் வளர்த்தாரோ அதே போல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேதாகம முனிவர்களுக்கு ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய சிவ ஆகம ரகசியங்களை எல்லாம் சிவபெருமான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்போதுதான் மண்டோதரி வந்து நீங்கள் எனக்கு குழந்தையாக காட்சி தர வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கிறார். உடனே சிவபெருமான் அந்த ஓலைச்சுவடிகளை எல்லாம் அங்கே இருந்தவர்களிடம் கொடுத்து விட்டு, இதை இப்படியே வைத்திருங்கள், நான் இலங்கைக்கு செல்கிறேன், மண்டோதரியினுடைய வேண்டுதலை நிறைவேற்ற செல்கிறேன், மண்டோதரினுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு நான் ஒரு குழந்தையாக அங்கே இருப்பேன். எப்போது ராவணன், ராவணன் யார், எவ்வளவு பெரிய வீரன், அவன் சிவபக்தன், என்னதான் அவன் தீயவனாக இருந்தாலும் சிவபக்தன். ராவணன் என்னை தொடுகிற போது அங்கு உத்தரகோச மங்கையில இருக்கக்கூடிய இந்த தீர்த்தத்தில் ஒரு நெருப்பு பிழம்பு தோன்றும் என்று சிவபெருமான் சொல்லிவிட்டு மண்டோதரிக்கு அருள்பாலிப்பதற்காக செல்கிறார். மண்டோதரிக்கு குழந்தையாக சிவபெருமான் காட்சி தருகிறார். அப்ப ராவணன் வரான். யார் இந்த குழந்தை என்று அந்த குழந்தையை ராவணன் தொட்ட சமயத்தில் உத்தரகோச மங்கையினுடைய கோவில் தீர்த்தத்தில் அக்கினி பிழம்பு தோன்றியது. உடனே வேதாகம முனிவர்கள் நாம் எல்லோரும் இறைவனை சரணடைய வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். ஆனா ஓலை சுவடியை யார்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியல. உடனே அங்கே இருந்த ஒருவரிடம் இந்த ஓலை சுவடியை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் சிவனை சென்று சேரப்போகிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அந்த தீர்த்தத்திலே சரணாகதி அடைவதற்காக விழுந்தார்கள். எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போயிட்டாங்க. இவர் மட்டும் கையில் ஓலை சுவடியை வைத்துக் கொண்டே நின்றார். அவர்தான் மாணிக்க வாசகர். அடுத்த பிறவியில் அவர் மாணிக்க வாசகராக பிறந்தார். சிவபெருமான் பார்த்தார், வேத ஆகமங்களை சிவ ஆகமங்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற கடமையோடு கையில் அந்த வேதங்களை ஏந்தி கொண்டு காத்திருந்தாயே, நீ அடுத்த பிறவியில் மாணிக்க வாசகராக பிறந்து நீ திருவாசகம் பாடுவா என்று உத்தரகோச மங்கையிலே இருக்கக்கூடிய மங்களநாதர் அருள் செய்ய, அப்படித்தான் மாணிக்க வாசகர் அவதாரம் செய்து திருவாசகம் பாடினார். திருவாசகத்துக்கு என்ன சிறப்பு? மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமான் படியெடுத்தார். ஏன் படியெடுத்தார் தெரியுமா? ரொம்ப அழகா மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை பாடினார். தமிழ்தாய் வாழ்த்து எழுதினாரே அவர் பாடினார். ஏன் சிவபெருமான் படியெடுத்தார் தெரியுமா? கடை ஊழி வரும் காலத்தின் தனிமை கழிக்கன்றோ அம்பலத்தின் உடையான் உன் வாசகத்தின் ஒரு பிரதி கருதினதே. ஊழிக்காலத்தில் இந்த உலகத்தில் எதுவுமே இருக்காது. சிவபெருமான் எல்லாவற்றையும் அழித்துவிட்டு தனிமையில் இருக்கும் போது படிப்பதற்கு துணை வேண்டும் என்று படியெடுத்துக் கொண்ட பெருமை திருவாசகத்திற்கு உண்டு என்று அவர் மிக அழகாக பாடுகிறார். அந்த மாணிக்க வாசகர் நீத்தல் விண்ணப்பம் பாடிய ஸ்தலம் பொன்னூசல் பதிகத்திலே அவர் உத்தரகோச மங்கையை போற்றி பாடுகிறார். அந்த உத்தரகோச மங்கை வரக்கூடிய பொன்னூசல் பதிகத்தைத்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கோவில்களில் நடைபெறக்கூடிய பள்ளியறை பூஜையிலே பாடுகிறார்கள். பெரும் திரளான மக்கள் கூட்டம் அங்கே திரண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
அரிய பெரிய காட்சி நமக்கு கிடைத்திருக்கின்றது.
கொடி காண்பிக்க அனைத்து கோபுரங்களிலும் சமகாலத்திலே மகா கும்பாபிஷேகமானது நிகழவிருக்கின்றது.
ஏதோ காலமெல்லாம் நாம் திருக்கோயிலுக்கு வந்து வழிபட முடியாத சூழ்நிலையிலே இன்று ஒரு நேரம் இந்த கண்ணிமைக்காமல் இந்த காட்சியை கண்ட அந்த பொழுதிலே அத்தனை காலமும் நாம் இறைவனை வந்து வணங்கியிருந்தால் என்ன அருள் பெறுவோமோ அத்தனை அருளையும் இந்த ஒரு நொடியிலே பெற்றிருக்கின்றோம்.
மகா கும்பாபிஷேகத்தினை தொடர்ந்து தீபாராதனை செய்த பிறகு பக்தர்களுக்கு கும்பாபிஷேக புனித தீர்த்தமானது தெளிக்கப்பட இருக்கின்றது. தீபாராதனை நிறைவு பெற்றவுடன் பக்தர்கள் எந்திரித்து வழிவிடுமாறு
எப்படி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா யாகசாலையிலிருந்து குடங்கள் புறப்பட்டு வந்து அந்த கலசத்தின் அருகிலே நின்ற இந்த குடத்தினுடைய நீரை, புனித நீரை வார்க்கும் பொழுது நீங்கள் அந்த அற்புதமான காட்சியை கண்டு மகிழ்ந்திருப்பீர்கள். தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி மேல் குடங்கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்ட படங்கொண்ட பாம்பு அரையார்த்த பிரான் இடங்கொண்டிருந்தான் இடைமருது ஈத
மங்கைக்கு அரசே வெறி வாயருக்கால் உழுகின்ற பூம்பொழில் உத்தரகோச மங்கைக்கு அரசே, பக்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தரகோச மங்கையூர் என்று பாடுகிறார் மாணிக்க வாசகர். சிவபுரம்னா என்ன? சிவபுரம்னா கைலாயம். நம்ம எல்லாரும் கைலாயத்துக்கு போயிருக்கிறோமா? கைலாயம் எப்படி இருக்கும்னு படிச்சிருக்கோமே தவிர எப்படி இருக்கும் நமக்கெல்லாம் தெரியாது. ஆனா மாணிக்க வாசகர் சொல்றார், கைலாயம் தான் உத்தரகோச மங்கை. மாலை முரசு தொலைக்காட்சி வாயிலாக நம் உத்தரகோச மங்கையினுடைய அஹ் கும்பாபிஷேகத்தை பார்த்தோமே, இதுதான் சிவபுரம், இதுதான் திருக்கைலாயம் என்று பக்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம்.
வர வேண்டும், வந்திருக்கும் அந்த நினைவோடு தான் நீங்கள் இன்று இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை கண்டு மகிழ்ந்திருப்பீர்கள்.
போற்றி.
எல்லா மேலவாத்தியங்களும்
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிறப்பாக எல்லா
மங்களேஸ்வரி உடனமர் மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதோ குடமுழுக்கு நடைபெற்று.